அனைவருக்கும் வணக்கம். Welcome back. இப்போ பேச போகிற டாபிக் வந்து பாபாவின் விருப்பம், அதாவது will of Baba. Shraddha, Saburi இந்த இரண்டு விஷயங்கள் வந்து ஷிரடி சாய்பாபா வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணுறாரு. அவருடைய உபதேசங்களில் மிகவும் முக்கியமான இரண்டு விஷயங்கள்னால் ஸ்ரத்தா அவர் சபூரி, அதாவது நம்பிக்கை மற்றும் பொறுமை. இன்னொரு விஷயம் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்மளுடைய நார்மலாக நம்மளுடைய பிரார்த்தனைகள் போது நமக்கு என்ன அவுட்கம் வேணுமோ, ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு வேலைக்காக பிரார்த்தனை பண்ணுறேன்னா அந்த வேலை எனக்கு வேண்டும் அப்படின்ற ஒரு அவுட்கம்மை தேடி என்னுடைய பிரார்த்தனை நடக்குது. அது எனக்கு வேண்டும் நம்ம கேட்குறோம். பட் ஆனால் நம்ம எப்போவுமே பாபாவுடைய விருப்பம் என்ன, அது அவர் விருப்பப்படியே நடக்கட்டும் அப்படிங்கிற ஒரு மாதிரியான மனநிலை ரொம்ப ரொம்ப ரேராக தான் நமக்கு வருது. என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸஸ் சொல்லுவேன். ஒரு பர்டிகுலர் டைமில் ஒரு சிட்டிலேருந்து இன்னொரு சிட்டி மூவ் ஆகிறப்ப எனக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருந்தது. என்னடா அது போகலாமா வேண்டாமா அப்படின்ட்டு. But offer was very attractive. அதனால் நான் டிசைட் பண்ணிட்டேன் போகணுன்னு. இருந்தாலும் பாபா கிட்ட பிரார்த்தனை, அங்கே போயிட்டு நான் போகிறேன், எனக்கு இதை வந்து நீ சரியாக அமைச்சு கொடு அப்படின்னு ஒரு டெசிஷன் எடுத்தப்புறம் என்னுடைய பிரார்த்தனை வந்து என்னுடைய டெசிஷன் சரியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பிரார்த்தனை இருந்தது. அதுக்கப்புறம் அந்த சீட்டெல்லாம் போட்டு பார்ப்பாங்க தெரியுமா, எஸ் நோ அப்படின்ட்டு. அது மாதிரி ஒரு கோவிலில் பாபாவுடைய சந்நிதியில் போட்டப்போ பாபாவுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன வந்ததுன்னா, don't go அப்படின்ட்டு, போக வேண்டாம், இந்த ஒரு டெசிஷன் எடுக்க வேண்டாம். ஆனால் நான் கேட்கல. அதனால் என்னாச்சுன்னா I went ahead. But அதனுடைய ஃபினான்ஷியல் அட்வான்டேஜஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வந்து all got negated. Whatever money நான் எக்ஸ்ட்ரா ஏர்ன் பண்ணது it's gone. So it made me thinking, நம்மளுடைய விருப்பத்தை வந்து நம்ம இம்போஸ் பண்ணி நம்மளுடைய பிரார்த்தனைகள் மூலமாக நம்ம பாபா கிட்ட என்ன சொல்கிறோன்னா, இதை நீ எனக்கு செஞ்சு கொடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா இது வந்து ஒரு விதமான நம்பிக்கை அற்ற தன்மை. இப்போது நீங்கள் ஒரு பிரார்த்தனை பண்ணுறீங்க, அதில் வந்து பாபா கிட்ட நீங்கள் உன்னுடைய விருப்பம் என்னவோ நீ அதையே பண்ணு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறது ஒரு விஷயம். அது வந்து ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய நார்மல் லைஃப்பில் நமக்கு இருக்கிற ப்ரெஷர், ஃபைனான்ஷியல் ப்ரெஷர், சோஷியல் ப்ரெஷரில் சில விஷயங்கள் நமக்கு ரொம்ப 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 இன்றியமையாததாக தோன்றும். அந்த நேரத்தில் அந்த ஒரு விஷயம் நடந்தால் தான் நமக்கு எல்லாம் நடக்கிற மாதிரியே தெரியும்.
அது மாதிரியான ஒரு விஷய சமயத்தில் தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம வந்து விரதங்கள் இருக்கிறது, ஸ்பெஷல் பூஜைகள் பண்ணுறது, அபிஷேகம் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம பண்ணுறோம். இதனுடைய ஒரு அண்டர்லைன் அவுட்கம் பார்த்திங்கன்னா, ஒரு எக்ஸ்பெக்டேஷன் என்னென்னு பார்த்திங்கன்னா, நாம் விரும்புவதை பாபா நமக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்பது தான் நம்மளுடைய விருப்பமாக இருக்கிறதே தவிர 99 out of 100 times பார்த்திங்கன்னா இதுதான் நம்மளுடைய அப்ரோச். ஆனால் இதை கொஞ்சம் ரிவர்ஸ் பண்ணி நம்ம பார்த்தோம்னா, again going back to that Shraddha and saburi, இந்த இரண்டு விஷயங்கள், நம்பிக்கை, அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை குருவினிடத்தில் இருக்கும் பொழுது அவர் நமக்கு நல்லதே செய்வார். இப்போ நமக்கு அவர் கெட்டது பண்ணுற மாதிரி இருந்தாலும், நமக்கு ஃபேவரபுளாக எந்த விஷயங்கள் நடக்காத மாதிரி இருந்தாலும், அவருடைய சித்தமே ஃபைனல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்கு நாம் வருவது மிக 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 அவசியம். இல்லைன்னா என்ன பண்ணுவோம்னா, இது ஒரு டிரான்சாக்ஷன் மாதிரி ஆகிடும், ஒரு வியாபாரம் மாதிரி. நான் விரதம் இருக்கேன், நீ இது என்னுடைய விருப்பம், இதை மாதிரி எனக்கு பண்ணி கொடு, இதை வந்து இந்த அவுட்கம் எனக்கு கொடு அப்படின்னு நம்மளுடைய ஒரு தீர்மானத்தை பாபாவின் தீர்மானமாக மாற்றுவதற்கு நிறைய தடவை நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இது எல்லாருக்கும் நடக்கும், அது ஹியூமன் டெண்டன்சி, இதில் சரி தப்புன்னு கிடையாது. பட் ஆனால் நீங்கள் நார்மலாக உங்களுடைய நீங்கள் ஒரு சாதனால இருக்கும்போது, உங்களுடைய குருவோடு நீங்கள் கனெக்ட் ஆகி இருக்கும்போது கொஞ்சம் விலகி நீங்கள் யோசிச்சிங்கன்னா இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நன்றாக புலப்படும். கஷ்டங்கள் வருமா? பாபாவையோ குருவையோ எந்த ஒரு இஷ்ட தேவதையோ நீங்கள் வழிபடும்போது உங்களுக்கு கஷ்டமில்லாத வாழ்வு அமையுமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா, there is something called prarabdha, போன ஜென்ம கர்மங்கள், வினைகள், பழவினை அப்படின்னு சொல்லலாம். அதை நம்ம அனுபவித்தே தான் ஆக வேண்டும், வேறு வழியே இல்லை. அதை வந்து அந்த ஒரு இம்பேக்ட், அந்த ஒரு துன்பம், அந்த ஒரு ப்ராசஸில் நம்ம போகிறப்ப குருவினுடைய கிருபை வந்து, குருவினுடைய அருள் நமக்கு வந்து அந்த ப்ராசஸை, அந்த கஷ்டங்களை எதிர்கொள்வதற்கு ஒரு நல்ல ஒரு மனநிலையை அமைத்து தரும், கான்ஃபிடென்ஸை கொடுக்கும். அதுதான் குரு can help. ஆனால் நம்மளுடைய கர்மா நம்ம தான் அனுபவிச்சாகணும் அப்படிங்கிறது ரொம்ப கிளியரான ஒரு விஷயம். அதனால் எனக்கு என்ன தோணுதுன்னா, என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் சொல்கிறேன், இன்ஸ்டெட் ஆஃப் இம்போசிங், என்னுடைய விருப்பத்தை அவர் மீது திணிப்பதை விட்டுவிட்டு, சரி இதான் என்னுடைய விஷயம், இந்த கண்டிஷனில் இருக்கேன், நீ என்ன சொல்கிற அப்படின்னு நம்ம ஒரு, நான் சொன்ன மாதிரி சில விஷயங்கள், சில பேர் பூ போட்டு பார்ப்பாங்க, பாபா கிட்ட மானசீகமாக ஏதாவது ஒரு சிக்னல் கிடைக்குதான்னு பார்ப்பாங்க, உங்களுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுதுன்னு கேளுங்க. So then you take a call, then that's how the whole thing will span out. அவருடைய விருப்பம் இறுதியானது. அவருக்கு தெரியும் நமக்கு எது நல்லது எது கெட்டது, எப்போ கொடுக்கணும் எப்போ கொடுக்கக்கூடாது, என்ன மாதிரி விஷய நிலமையில நம்ம இருக்கோங்கிறது தெரியும். அது மாதிரி சாய் சச்சரித்திரத்தை நீங்கள் கிளியராக படிச்சிருந்தீங்கன்னா தெரியும், என்னை வழிபடுபவரின் வீட்டில் என்றைக்குமே உணவுக்கோ உடைக்கோ வறுமை பணத்துக்கோ ஒரு தட்டுப்பாடே இருக்காது என்பது வந்து அவர் கிளியராக சொல்லியிருக்கார். அந்த ஒரு அஷூரன்ஸ் பாபா கிட்டேருந்து நமக்கு இருக்கிற பட்சத்தில் தேவையில்லாமல் மனதை குழப்பிக்கொண்டு நம்மளுடைய ஒரு ஃபேன்சி தேவைகளுக்காக நம்மளுடைய தேவை என்னுடைய நம்மளுடைய அவுட்கம் என்னவோ அதை வந்து நம்ம இம்போஸ் பண்ணி இது எனக்கு பண்ணி கொடு அப்படின்னு கேட்குறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வியாபார ஒரு transactional kind of an approach. அதனால் முடிந்த வரையில் சரி, இந்த கண்டிஷனில் நான் இருக்கேன், help me to overcome, எனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான வழிமுறைகளை அமைத்து கொடு, என்னை கைட் பண்ணு. நம்ம எப்படி நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டோம், வழி தெரியலன்னா என்ன பண்ணுவோம்? ஒரு கைடை கூப்பிடுவோம், இல்லை யார்கிட்டயாவது அட்ரஸ் கேட்போம். We will approach someone who can help. அவர் வந்து நமக்கு நல்ல விதமாக ஹெல்ப் பண்ண வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் சாய்பாபாவை, நம்மளுடைய குருவை அப்ரோச் பண்ணோம்னா everything will span out. இது வந்து பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். அதனால் இன்ஸ்டெட் ஆஃப் அவர்கிட்ட கேட்குறதுக்கு நம்மளுடைய விருப்பங்களை, நம்மளுடைய தேவைகளை, நம்மளுடைய நமக்கு என்ன வேணுங்கிறத நம்ம டிசைட் பண்ணுறதுக்கு பதிலாக இது என்னுடைய இந்த நிலமையில நான் இருக்கேன், help me to overcome this problem அப்படின்னு சொல்லி உன்னுடைய விருப்பம் எதுவோ அதுவே நிறைவேற வேண்டும் அப்படின்னு நீங்கள் வேண்டிட்டு வாங்க. Then things will improve. இது வந்து என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் இந்த மனநிலைக்கு வர்றது வந்து ரொம்ப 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 கஷ்டம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய நான் சொன்ன மாதிரி வாழ்க்கையின் நம்மளுடைய அந்த புஷ் அண்ட் புல் வந்து மிக மிக அந்த நேரத்தில் நமக்கு என்ன தோணுன்னா, ஐயோ இது நமக்கு கிடைக்கலன்னா நமக்கு ஒன்றும் வாழ்க்கையே முடிந்து விடும் போல் இருக்கும். அந்த மாதிரியான சில பிரச்சனைகள், சில தேவைகள் நமக்கு இருந்தாலுமே ஸ்ரத்தா அண்ட் சபூரி, அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை குருவின் பாதங்களில் இருந்தால் அவர் நிச்சயமாக வழிகாட்டுவார் என்பது என்னுடைய நம்பிக்கை. உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது அனுபவங்கள் இருந்தால் பகிருங்க, அந்த கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. We will discuss more about Sai Charitra, சாயியோட பிரார்த்தனைகள், அப்ரோச், அவர் என்ன சொல்ல வர்றார் நமக்கு அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பார்ப்போம். Thanks very much.